உலகெங்கும் இருக்கும் அபிஷேக் அண்ணாமலை நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு டிசம்பர் மாத பலன்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இறுதியில இருக்கக்கூடிய எல்லாருக்கும் எல்லா ராசி என்பர்களுக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் டிசம்பர் மாதம் என்னென்ன மாதிரியான ஒரு மாற்றங்களை கொடுக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம். இந்த மாதத்துல இருக்கக்கூடிய கிரகங்களின் கோச்சார அடைவுகள்: கடகராசியில் குரு உச்சம் பெற்று தன்னுடைய வக்ரகதியில் இருக்கிறார். அடுத்து சிம்ம ராசியில் கேது பகவான், துலாம் ராசியில் புதன் பகவான், விருச்சிக ராசியில் சூரியன் சூரியன் செவ்வாய் சுக்கிரன், அடுத்து கும்ப ராசியில் ராகு பகவான், மீன ராசியில் சனி இயல்பு நிலையிலோட இருக்கிறார். இந்த ராசியில இருக்கக்கூடிய கிரகங்கள்ல கடக ராசியில் இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் பாத்தீங்கன்னா நான்காம் தேதி டிசம்பர் மாதம் தன்னுடைய அதிசார தன்மையை முடித்து தன்னுடைய மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகி செல்கிறார். இந்த நான்காம் தேதி டிசம்பர் மாதம் அந்த குரு பகவான் மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகி செல்கிறார். அடுத்து புதன் பகவான் ஏழாம் தேதி அந்த துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பயணிக்க போறார். அடுத்து செவ்வாய் பகவான் எட்டாம் தேதி தனுர் ராசிக்கு தன்னுடைய சொந்த வீடான அந்த விருச்சிக ராசியிலிருந்து தனுர் ராசிக்கு பெயர்ச்சியாகி போகிறாரு. அடுத்து சூரியன் ஆகப்பட்டவர் பதினாறாம் தேதி டிசம்பர் மாதம் அந்த தனுர் ராசிக்கு பெயர்ச்சியாகி போறார். அடுத்து சுக்கிரன் ஆகப்பட்டவர் இருபதாம் தேதி டிசம்பர் மாதம் தனுர் ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அதனால இந்த மாதத்துல மொத்தமாக கிரகங்களின் அடைவுகள் அப்படின்னு பார்க்கும்போது மேக்சிமம் தனுர் ராசியில மூன்று கிரகங்கள், குரு பகவான் இயல்பு நிலைக்கு வந்தாச்சு, அதிசாரம் முடிந்து மிதுன ராசியில வந்தாச்சு. சனி பகவான் ஆஸ் யூஷுவல் அவரு இயல்பு நிலையில தான் இருக்கிறார். இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய இந்த டிசம்பர் மாதம் இருக்கக்கூடிய அந்த கிரகங்களின் தன்மைகள் எந்த மாதிரியான ஒரு பலன்களை ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் கொடுக்க போகுது அப்படின்றத இந்த பதிவுல தெளிவா பார்க்கலாம். இந்த சேனலை முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. மிதுன ராசி என்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குண்டான இந்த டிசம்பர் மாதத்துல உங்களுடைய ராசி அதிபதி ஆறாம் இடத்திற்கு பெயர்ச்சியாகி போகிறார். ஐந்தாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்துக்கு பெயர்ச்சியாகி போகிறார். இந்த மாதம் முழுவதுமே ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால சில வேலை சம்பந்தப்பட்ட நிறைய முன்னேற்றங்கள் அடைவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். வேலையில ஒரு நல்ல அங்கீகாரம், இது நாள் வரைக்கும் வேலை பார்க்கக்கூடிய இடத்துல ஏதோ ஒரு சில தேவையில்லாத பிரச்சனைகள், அடுத்து கூட வேலை பார்க்கறவங்கனால சில தொந்தரவுகள், உங்களுடைய உயர் அதிகாரிகள்னால உங்களுக்கு ஏதாவது ஒரு தேவையில்லாத பிரச்சனைகள், அதாவது உங்களுடைய அலுவலகத்துல இருக்கக்கூடிய அஹ் சில நெருக்கடிகள் காரணமாக வெளியில கூட சொல்ல முடியாத அளவுக்கு அந்த அலுவலக ரீதியான சில பிரச்சனைகள் இருக்கக்கூடிய இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் அதற்குண்டான ஒரு நிவர்த்திகள் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த மிதுன ராசியில இருக்கக்கூடிய பெண்கள் இந்த அலுவலகத்துல அதிகப்படியான தொந்தரவுகளை அனுபவிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக கடந்த காலத்துல எல்லாம் இருந்திருக்கும். இந்த மாதத்துல இருந்து அதற்குண்டான ஒரு நிவர்த்தி அப்படின்றது கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பை தான் இந்த மிதுன ராசி அன்பர்கள் பெற போறாங்க. உங்களுடைய ராசி அதிபதி ஆறாம் இடம், அடுத்து ஏழாம் இடம், இப்படி அடுத்தடுத்த ஒரு நகர்வுகள் அப்படின்றது இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு ஒரு சாதகமான ஒரு அமைப்பை கொடுக்க போது. இந்த காலகட்டம் அந்த அலுவலக ரீதியான பிரச்சனைகள்ல நீங்க துணிந்து செயல்படக்கூடிய ஒரு தருணம். ஏன்னா உங்களுடைய ஏழாம் இடத்துல செவ்வாய் உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை, ஒரு துணிச்சல். இது நாள் வரைக்கும் அமைதியாக இருந்த இந்த மிதுன ராசி என்பர்கள் இந்த மாதம் அதற்குண்டான ஒரு அமைதியை கடைபிடிக்காமல் உங்களுக்கு நினைத்ததை, மனதுல பட்டதை நினைத்ததை சொல்வதற்குண்டான ஒரு டைமும் அதற்குண்டான ஒரு துணிச்சலும் இருக்கிறதுக்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். இது நாள் வரைக்கும் அந்த துணிச்சல் பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம ஏதாவது எதிர்த்து பேசினா நமக்கு வேலை பாதிப்பு ஏதாவது வந்துருச்சுன்னா நம்ம எப்படி நம்ம அதை சமாளிக்கிறது அப்படின்ற மாதிரியாக எண்ணங்கள்ல இருந்த இந்த மிதுனராசி என்பர்களுக்கு இந்த வேலை போனா இன்னும் நிறைய வேலை அப்படின்ற மாதிரியான ஒரு துணிச்சலான ஒரு நிலைப்பாடுகளும், அடுத்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல இருந்து என்ன யாருமே எடுக்க முடியாது அப்படின்ற ஒரு நம்பிக்கையும், ஏன்னா நீங்க வேலை பார்க்குற இடம், நீங்க சந்திக்கக்கூடிய சில பொறுப்புகள், இது எல்லாமே உங்களை தவிர வேற யாருமே பண்ண மாட்டாங்க. அந்த ஒரு தன்னம்பிக்கையில நீங்க ஒரு துணிச்சலான சில விஷயங்களை செய்யறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். உயர் அதிகாரிகள் ஏதாவது உங்களை ஒரு கண்ட்ரோல்ல வச்சிருக்கிறாங்க அப்படின்னா அவர்கள் கிட்ட இருந்து ஒரு ரிலாக்ஸ் ஆகக்கூடிய ஒரு நேரமாகவும் இருக்க போது, உயர் அதிகாரிகளுக்கு உண்டான சில பொறுப்புகளை கடமையோடு செயல்பட்டு அதற்கு மீறி செயல்படக்கூடிய சில விஷயங்கள்ல நீங்க நல்ல ஒரு துணிச்சலோட அவர்களை எதிர்த்து பேசி உங்களுடைய ஒரு அஹ் தன்மானத்தை காப்பாற்றிக் கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு இருக்க போது. இந்த மிதுன ராசியிலேயே அந்த குரு பகவான் ஆஹ் இருக்கிறதுனால இந்த மாதம் பெயர்ச்சியாகி வர்றதுனால அந்த ஜென்ம குரு ஒரு சில இடத்துல நீங்க செய்யாத ஒரு தவறுக்கு ஒரு கெட்ட பெயர்களையும் ஒரு அவமானங்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அதனால நீங்க அதை பத்தி எல்லாம் ரொம்ப ஒரி பண்ணிக்காம உங்களுக்கு இந்த இடத்துல வேலை மாற்றம் செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தாராளமா செஞ்சுக்கலாம். ஏன்னா அடுத்த கட்ட ஒரு வளர்ச்சி பாதை தான் உங்களுக்கு இருக்க போதே ஒழிய பெரிய அளவுக்கு எந்த விதமான ஒரு இரக்கங்களும் இல்லாத ஒரு நேரமாக தான் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு இருக்கும். அதே மாதிரி வருமான ரீதியாகவும் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றங்கள் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்கு. அதனால நீங்க எதையும் பத்தி யோசிக்காம உங்களுக்கு மனசுல என்ன பட்டுதோ அதை மாத்திரம் செய்யுங்க. கண்டிப்பா ஒரு நல்ல மாற்றம் வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. இந்த மிதுன ராசி என்பர்கள் தொழில் ரீதியான சில முக்கிய முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். புதிய தொழில்களை ஆரம்பிக்கக்கூடிய ஒரு தருணம். சில மிதுன ராசி என்பர்கள் வேலைக்கு போயிட்டு இருந்தா கூட ஒரு ஆஹ் ஒரு பார்ட் டைமா சில தொழில்கள்லாம் செய்யறதுக்கு உண்டான ஒரு நேரம். அதுலயும் மேக்சிமம் மிதுன ராசி என்பர்கள் பாத்தீங்கன்னா டியூஷன் சம்பந்தப்பட்ட அந்த ஆசிரியர் உத்தியோகத்திற்கு உண்டான சில முறைகளை எடுக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்க போகுது. இதனால இந்த மாதத்துல இருந்து சொந்த தொழில் அமைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம்.
இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு அதிகப்படியாக இருக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அந்த சொந்த தொழில்ல நல்ல வளர்ச்சி பாதையும் காண்பதற்கு உண்டான ஒரு தருணமாகவும் இருக்க போது, வெளியூர் வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்கள் தங்களுடைய திருமண உறவுகள்ல அதிகப்படியான ஒரு கருத்து வேறுபாடோடு இருக்கிறீங்க. கடந்த காலத்துல விவாகரத்து வழக்குகள், தேவையில்லாத கருத்து பிரிவுகள், குழந்தைகளை பிரிந்து இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, உங்ககிட்ட அந்த குழந்தைகளை காண்பிக்காமல் ஒரு தேவையில்லாத ஒரு பிரச்சனையை பண்ணக்கூடிய ஒரு தருணம் எல்லாம் இந்த வெளிநாட்டுல இருக்கக்கூடிய நபர்களுக்கு இருந்திருக்கும். அது எல்லாமே நிவர்த்தியாகக்கூடிய ஒரு தருணம். கணவன் மனைவி ஒற்றுமையோடு சேர்ந்து வாழ்வதற்கும் குழந்தைகளோடு சேர்ந்து வாழ்வதற்கும் உண்டான ஒரு தருணமாக தான் இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இது நாள் வரைக்கும் ஒரு எட்டு மாதமாக இருந்த சில பிரச்சனைகள்லாம் நிவர்த்தி ஆகுவதற்குண்டான ஒரு தருணமாக இருக்கும். கடன் தொந்தரவுகள் இந்த மாதத்துல கொஞ்சம் அதிகரிக்க தான் செய்ய போகுது இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு. அதனால கடனை நிவர்த்தி செய்யணும் அப்படின்ற பட்சத்துல நீங்க கடனை ரிட்டர்ன் செலுத்தும் போது உங்களுக்கு தேவையான சில விஷயங்களை செய்துட்டு அதுக்கப்புறம் நீங்க கடனை ரிட்டர்ன் பண்ணுங்க. அதே மாதிரி ஏன்னா கடன் இன் இனி வரக்கூடிய காலங்கள்ல கொஞ்சம் அதிகரிக்குமே ஒழிய குறையாது இந்த ரிஷ மிதுன ராசி என்பவர்களுக்கு. அதனால கடனால மிகப்பெரிய மன உளைச்சலா இருக்கு, அதை இந்த மாசமே தீர்த்திட முடியுமா அப்படின்ற எண்ணம் இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு வேண்டாம். அப்படி இருந்தது அப்படின்னா அதனால மிகப்பெரிய அளவுக்கு மன உளைச்சல், ஒரு அவமானங்கள், உங்களுடைய ஒரு தேவையில்லாத ஒரு இது நாள் வரைக்கும் நமக்கு இந்த மாதிரி நடந்தது இல்லையே, இப்ப மாத்திரம் நமக்கு நடக்குதே அப்படின்ற மாதிரியான சில எதிர்மறையான எண்ணங்கள்லாம் வர்றதுக்குண்டான ஒரு அமைப்பு இருக்கு. அதனால கடனை பத்தி ரொம்ப பெரிய அளவுக்கு பய வருத்தப்படாதீங்க இந்த மிதுன ராசி என்பர்கள். அப்படி வருத்தப்பட்டீங்க அப்படின்னா இதனால உடல் தொந்தரவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். வயதானவர்கள் மிதுன ராசி என்பர்கள் இருக்கிறாங்க அப்படின்ற பட்சத்துல அவர்களுக்கு நரம்பு தளர்ச்சி சம்பந்தப்பட்ட சில வியாதிகள் வருவதற்கும், அடுத்து பாத்தீங்கன்னா ரத்த குறைபாடு இதெல்லாம் வர்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள் இருக்கு. அதனால தேவையான அளவு மருத்துவ ப பரிசோதனை, அடுத்து பாத்தீங்கன்னா மருத்துவ ஆலோசனை இதெல்லாம் செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நிறைய ஒரு நிவர்த்திகள் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு நீங்க இந்த மாதம் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க பெருமாளை தாராளமா வழிபாடு பண்ணலாம், மீனாட்சி அம்மனை தாராளமா வழிபாடு பண்ணலாம். அப்படி வழிபாடு பண்ணும் போது நீங்க கோயிலுக்கு ஆலயங்களுக்கு செல்லும் போது அங்க பச்சை பயிரை தானம் பண்ணுங்க. பச்சை பயிறு அப்படின்றது பாத்தீங்கன்னா இந்த அஹ் மிதுன ராசி என்பர்களுக்கு ஒரு தான அஹ் பொருட்கள்ல ஒண்ணு. அந்த தான பொருட்கள் செய்யறதுல பச்சை பயிரை செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் தொந்தரவுகள் நீங்குவதற்குண்டான ஒரு தானமாக இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா அப்படி ஆஹ் இன்னும் நல்லாவே நான் செய்யணும் விருப்பப்படுறேன் அப்படின்றவங்க கல்விக்கு ஏதாவது உதவி செய்யுங்க. ஒரு படிக்க முடியாத குழந்தைகளுக்கு அவர்களுக்கு உண்டான படிப்பு செலவை தாராளமாக ஏற்று பண்ணலாம் இந்த மிதுன ராசி என்பர்கள். இல்ல ஒரு சின்ன ஒரு உதவி அப்படின்னு பாத்தீங்கன்னா பென்சில் அந்த மாதிரியான சில பாட புத்தகங்களை வாங்கி கொடுக்கறது அதுவும் ஒரு கல்வி தானம் தான். அதனால அந்த கல்வி தானம் அப்படின்றது இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு நிறைய ஒரு சேஞ்சஸ லைஃப்ல கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு தானமாக இருக்க போகுது. இதை தொடர்ந்து செஞ்சுட்டே வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் கிடைக்கும். உங்களுடைய சுய ஜாதக தசாபுத்தி பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பெயர் வைக்கணும்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புங்க. அதற்குண்டான விவரங்கள் உங்களுக்கு தெரிய வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.